ஜூன் 26 போதை ஒழிப்பு தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அன்றாட வாழ்வில் சாதாரண பிரச்சனை கூட சமாளிக்க முடியாமல் கையில் எடுக்கும் பழக்கம்தான் போதை பழக்கம். தனி மனித ஒழுக்கம் சீர்கெட்டு நாட்டின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது. மது, சிகரெட், பான் மசாலா, குட்கா, புகையிலை ஆகியவை முதலில் ஆரம்பித்து பின்னர் படிப்படியாக கஞ்சா, போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இளைஞருடைய வாழ்வை சீரழிக்கின்றனர். போதைப் பொருளானது உங்களுடைய மூளை, உணர்ச்சி, செயல்பாடுகளை பாதிக்கும். போதை பழக்கங்களுக்கான காரணங்கள்: பள்ளி பருவத்தில் நட்பு வட்டாரத்தில் கொடுக்கும் அழுத்தத்தினாலும் வசிப்பிட சூழ்நிலையினாலும் திரைப்படங்கள், சீரியல்கள் போன்றவற்றை பார்த்து நீங்கள் இந்த போதை பழக்கத்திற்கு உள்ளாகிறீர்கள். சுய விருப்பம் காரணமாக தற்காலிகமாக மது பழக்கத்திற்கு அடிமையாவது, சிலரின் தவறான நட்பு போன்ற பல காரணங்களால் போதை பழக்கத்திற்கு உள்ளாகிறீர்கள். பெரும்பாலான குற்றங்கள் போதை பொருட்களாலே ஏற்படுகிறது. Dear students and friends, when the money is lost, nothing is lost. When the health is lost, something is lost. When the character is lost, everything is lost. அதனால்தான் தெய்வப்புலவர் ஐயா திருவள்ளுவர் அவர்கள் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என ஒழுக்கத்தை பற்றி குறள் எழுதுகிறார்கள். மாணவர்களாகிய நீங்கள் கடின உழைப்பு, ஒழுக்கம், நல்ல கல்வி அறிவு போன்ற நற்குணங்களை கடைபிடித்து வாழ்க்கையில் சாதனை படைக்க வேண்டும் என அனைத்து மாணவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். போதையில்லா பாதையில் உங்களுடைய சாதனை பயணத்தை மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் மேற்கொள்ளுங்கள் என வாழ்த்துகிறேன். ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம். லட்சியமில்லா வாழ்க்கை துடுப்பில்லா படகை போன்றது. ஒரு நல்ல புத்தகம் 100 நல்ல நண்பருக்கு சமம். ஆனால் ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்திற்கு சமம். கனவு காணுங்கள். கனவு காண்பவர்கள் அனைவரும் தோற்பதில்லை. கனவு மட்டுமே காண்பவர்கள் தான் தோற்கின்றனர். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகள் மட்டுமே. எனவே நீங்கள் அனைவரும் கடின உழைப்பு, ஒழுக்கம், நல்ல கல்வி அறிவு, தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்பிடன்ஸ் ஆகியவற்றை வளர்த்துக் கொண்டு வருங்காலங்களில் நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் நினைக்கும் துறைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றும் வாழ்த்தி, நீங்கள் அனைவரும் இந்த மதுரை மண்ணிற்கும் இந்த தமிழகத்திற்கும் இந்திய திருநாட்டுக்கும் பெருமை சேர்க்க என்று கேட்டுக்கொள்கிறேன்.